ஹாய் ஹலோ நண்பர்களே, நான் தான் உங்கள் நான் Lalitha. இன்றைக்கி நான் சங்கம் தேட்டருக்கு போயிருந்தேன் காந்தாரா மூவி பார்க்க. ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா காந்தாரா மூவி பார்ட்டு ஒன் பார்த்துட்டேன், பார்ட் டூ பார்க்கணுன்னு இன்றைக்கி ரொம்ப ஆசையாக இருந்தேன். அதனால் வந்து காந்தாரா மூவி ஃபேமிலியோடு போயிருந்தோம். சூப்பராக இருந்துச்சு படம், வேறு லெவலில் இருந்துச்சு. இன்னொரு முறை பார்க்கலாங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதில் ஹீரோயினாக நடித்தவங்களாம் பார்த்தீங்கன்னா கடைசியில் வில்லியாக நடிச்சிருக்காங்க. அதில் வேறு லெவலில் இருந்துச்சு படம். எனக்கு ரொம்ப படம் பிடிச்சிருந்துச்சு. தேட்டருக்கு போயிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸு இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த ஸ்நாக்ஸ் எடுக்கிற இடத்துலையே பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு போஸ்லாம் கொடுத்தேன் நான். அந்த போஸ்லாம் நீங்களே பாருங்கள். அது ஏன்னா பப்ஸு, அப்புறம் வந்து கூல்ட்ரிங்க்ஸு, அப்புறம் எல்லாமே வாங்கி நல்லா சாப்பிட்டேன். பாப்கார்னு இதெல்லாம் வந்து என்னோடய ஃபேவரெட்டு, நல்லா வாங்கி சாப்பிட்டேன். படம் வேறு லெவலுங்க, சூப்பராக இருந்துச்சு. இன்னொரு டைம் பார்க்கலாம் படம், அந்த லெவலில் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் காந்தாரா மூவிக்கு போயிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, படம் முடிஞ்சிருச்சு. பேர்லாம் போட்டாங்க, நாங்களும் கிளம்பிட்டோம். சரி, கிளம்போது அழகாக ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமேன்னு எடுத்துக்கிட்டேன். ஓகே, thank you. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.